Dear friends, back to our channel life is journey Y2K. நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா, லேலேருந்து கார்துங்லா பாஸுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ அது ஒரு பிரம்மாண்டமான அழகான ஒரு பள்ளத்தாக்குக்கு இடையில பல அடி உயரத்தில் இருக்கிற ஒரு பாஸ் தான் கார்துங்லா பாஸ். கிட்டத்தட்ட 17,000 அடி உயரம் இருக்கும்.
Bro tyre puncture.
Tyre puncture,
Ah
tyre puncture kit.
Tamil Nadu bro, Tamil தான் ப்ரோ.
Tamil Nadu.
ப்ரோ பஞ்சர் ஆயிடுச்சு, கிட்ட இருக்கா ப்ரோ?
தமிழா? இதோ வராங்க, இருங்க வரட்டும்.
வராங்க.
கவர் ஏதாவது இருக்குது? கவர் ஏதாவது இருக்குது?
ஆ இல்லை ப்ரோ, இல்லை, எதுவும் இல்லை, எதுவுமே இல்லை.
கவர் கேரி பேக். வேறு ஐஸ் மழையாக போயிது வேறு.
நின்றுச்சு. ஆ ப்ரோ வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு.
இதோ வராங்க வராங்க, ஃப்ரெண்டு கிட்ட தான் இருக்குது கிட்டு.
டியூப் ப்ரோ. அண்ணா
டியூப் இல்லையே, டியூப் இல்லை,
டியூப் இல்லையா? எனக்கு கீழே எத்தனை கிலோமீட்டர் இருக்குது?
தெரியல, நான் நோட் பண்ணல. இருக்கும் எப்படியும் ஒரு 10 கிலோமீட்டருக்கு இருக்கும்.
சரி, எங்கே பெய்யுது? எந்த ஊர் ப்ரோ?
சென்னை சென்னை சென்னை.
சென்னையா? கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூரா?
மேலே காத்துங்களா கிட்ட போயிட்டோம், ஒரு 10 கிலோமீட்ரு.
ஆ, அடப்பாவுமே.
வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு.
இன்னும் மேலே எவ்வளோ தூரம் இருக்குது?
இன்னும் ஒரு 25-30 இருக்கும்.
30 கிலோமீட்டர்ஸ். இப்படியே மழை பெஞ்சு தான் இருக்கா?
ஆமாம், ரொம்ப இதாக இருக்குது, ஸ்னோ கிட்ட இல்லை.
இது எங்கள் டியூப்லெஸ் தான், அது இல்லை, டியூப்லெஸ் தான் இருக்குது.
ஓகே ஓகே சரி.
ஓகே, ஆ பார்த்து போங்க.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தா இவர் ரொம்ப பாவமாக இருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காராம். டியூப்லெஸ் டயர் அவர்கிட்ட இல்லை, நம்மக்கிட்ட டியூப்லெஸ் டயர் தான் இருக்குது. அவர் டியூப் டயர் போட்டு வந்திருக்காரு போல இருக்குது. வண்டி பஞ்சர் ஆகிடுச்சான், பஞ்சர் கிட்ட கேட்குறாங்க. நம்மக்கிட்டேயே வந்து டியூப்லெஸ் பஞ்சர் கிட்ட தான் இருக்குது. பாவம், இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. கடவுள் தான் அவங்களை காப்பாற்றணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டியாக விழுது பாருங்கள், எல்லாம் ஐஸ் மழையாக பெஞ்சிட்டு இருக்குங்க. ஸோ சுத்தமாகவே வண்டி ஓட்டவே முடியல, கையெல்லாம் அப்படியே ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. இதை பாருங்கள் ஐஸ் கட்டி, இதை பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய கட்டி விழுது பாருங்கள். இதை பாருங்கள் எப்படி விழுது பாருங்கள், ஃபுல்லாக ஐஸ் டேங்க்கில் பட்டதும் கரையுது. ஸோ பயங்கர டஃப்பாக தான் இருக்குது.
ஸ்னோஃபால் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இங்கே பயங்கர சில்னஸாக இருக்குது. இந்த டாகுக்கெலாம் குளிரவே குளிராதா? அதோட தோல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கனமாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அது குளிராது தான் நான் நினைக்கிறேன். பயங்கரமாக தைரியமாக நின்றுட்டு இருக்கு, குளிரை பொருட்படுத்தாமல் நின்றுட்டு இருக்குது. இதுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா
போங்க.
அங்கே தெரியறதெல்லாம் ஐஸ் தாங்க, ஐஸ் மலை தாங்க. அது ஃபுல்லாகவே ஐஸ் கட்டி மலையாக தான் இருக்குது.
கோ.
ஹேம்நாத் எங்கே போனேன்னு தெரியல, ஆளையே காணோம். நம்மளும் வந்து இன்ஜினில் கையை வச்சு சூடு ஏற்றிக்கிறோம். கொஞ்ச நேரத்துக்கு சூடு இருக்குது, அதுக்கப்புறம் இன்ஜினும் சூடு இருக்க மாட்டேங்குது. நல்ல பயங்கர சில்னஸாக இருக்குது. இது மாதிரி இடத்துக்கு நான் வந்ததே கிடையாது. நம்ம வீட்டு ஃப்ரீசர் மாதிரி இருக்குது, ஃப்ரீசரை விட பயங்கரமாக இருக்குது போல இருக்குது. ஒரே இந்த ஸ்னோஃபால் வேறு ஆகிட்டே இருக்கா, அதனால் ஒன்றுமே பண்ணவே முடியல. ரோடு வேறு ஆஃப் ரோடாக இருக்குது, ஃபுல்லாக டடக்கு டடக்கு டடக் டடக் குதிச்சு குதிச்சு போயிட்டே இருக்குது. பயங்கரமான குளிர், கையெல்லாம் அப்படியே விரைச்சி போயிடுதுங்க க்ளவுஸு. யார் வந்தாலும் இனிமேல் வின்டர் க்ளவுஸ் இல்லாமல் வராதிங்க. இந்த லடாக் இருக்கிற லடாக் மலை தொடருக்கு எல்லோரும் இந்த வின்டர் க்ளவுஸ் போட்டு வாங்க. கண்டிப்பாக வாட்டர் ப்ரூஃப் க்ளவுஸ் கட்டாயமாக போட்டு வந்தால் தான் இங்கே ஓட்ட முடியும், எல்லாம் ஓட்ட முடியாது. நம்ம ஏதோ கொஞ்சம் மேனேஜ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம உடம்பு தாங்குற வரைக்கும் தான் நம்ம மேனேஜ் பண்ண முடியும், அதுக்கு மேலே மேனேஜ் பண்ண முடியாது. வெயிலோட சமாளிச்சிடலாம், குளிரை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். என்னோடய அனுபவம் நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு லடாக் வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஃபுல் கியரோட வாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா வின்டர் க்ளவுஸ் குளிர் தாங்குற அளவுக்கு வாங்கிட்டு வாங்க.
On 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 on. Thank you. You are coming from?
I've cleaned the screen.
Oh, you are coming from
<laughs> New Zealand.
US.
Yeah.
இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க யூஎஸ்லேருந்து வந்திருக்காங்க. I am coming from Tamil Nadu, Chennai.
Chennai.
Chennai to Ladakh, Leh, bike ride.
Tamil Nadu.
Yes.
We've been to Tamil Nadu.
Now only 4,000 kilometers ride.
<laughs> Good on you.
Glad to meet you.
Great to meet you.
Prakash.
Prakash, Jeff.
Jeff.
Prakash.
Prakash.
Caro.
Hello, super. You coming from cycle?
Yeah.
Yeah, yeah, very adventure ride.
Yeah.
Slowly, slowly, slowly.
Someone took all the air away.
Ah, yes.
There's no air.
Yeah.
Yeah.
Bye, bye, bye. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பனி தாங்க. இதோ பாருங்க, பனி பனி. ஆப்பா, பனிமழை பெய்யுதுங்க. பனி மழையாக பெய்ஞ்சிட்ருக்கு. நிற்கவே முடியல நம்மளால் கொஞ்ச நேரம் கூட. ஐயோ, ஆ ஃபோர்ட்.
இருந்து பேசினாலே உடம்பு ரொம்ப டயர்ட் ஆகிடுது, தலைவலிக்க ஆரம்பிச்சிருது. அது ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருக்கிறதுல அந்த ப்ராப்ளமாக இருக்குது. கலோரி தேவைப்படுதுங்கிறதால சாக்லேட் 5 ஸ்டார்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். அதை சாப்பிட்டு எனர்ஜி ஏற்றிக்கிறோம்.
சாமியே சரணமையப்பா.
இந்த கணவாய் பார்த்திங்கன்னா லேக்கு வடக்கில் வந்து Ladakh மலைத்தொடரில் உச்சியில் இந்த khardunglapass இருக்குது. சிந்து நதி பள்ளத்தாக்கையும் என்ன அப்புறம் இந்த ஷோயாக் நதி பள்ளத்தாக்கையும் இணைக்குது. இதுதான் வந்து ஜாயின் பண்ணுது. இது பார்த்திங்கன்னா நூப்ரா பள்ளத்தாக்கு தான், நூப்ரா வேலின்னு சொல்லுவோம்ல, அதுக்கான என்ட்ரன்ஸும் இந்த வழியாக தான் நம்ம போயாகணும். ஸோ அப்படியே போனீங்கன்னா ஹண்டர்ன்ற இதில் போய் பார்க்கலாம் நம்ம. அப்படியே போனீங்கன்னா சியாச்சின் பனிப்பாறை இருக்கிற இடத்துக்கும் போக முடியும். 1976 பார்த்தீங்கன்னா கணவாய் வழியாக ஒரு மோட்டார் வாகனம் கட்டுப்பாடு. 1988 பொது மோட்டார் வாகனத்திற்கு திறக்கப்பட்ட எல்லை சாலை தான் பராமரிப்பு அமைப்பால் பராமரிக்கப்பட்டு வருது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்டர் ரோட் ஆர்கனைசர் என்ற அமைப்பு தான் எல்லை சாலை பராமரிப்பு அமைப்புன்னு சொல்கிறோம். பொருட்களை இந்த வழியாக எடுத்து செல்கிறதால இது வந்து இந்தியாவோட மிகப்பெரிய முக்கியம் வாய்ந்த உலகிலேயே மிக உயரமான மோட்டார் சாலைகளில் இதுவும் ஒன்று தான். இப்போ பார்த்தீங்கன்னா 18,379 அடி கிட்டத்தட்ட இருக்கிறதால இது உலகத்தில் ரெண்டாவது மிக உயரமான மோட்டார் பாஸ்ன்னு இதை சொல்லுவாங்க. மத்திய ஆசியாலேயே உள்ள லே முதல் கஷ்கர் வரையில் பார்த்திங்கன்னா முக்கியமான கேரவன் பாதையில் khardungla இருக்கிறதால வரலாறு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இதை சொல்கிறாங்க. ஆண்டுதோறும் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 10,000 குதிரைகள் அப்புறம் ஒட்டகம் இருக்குது பார்த்திங்களா, இந்த வழியாக போயிட்டு வந்துட்டு இருக்குது. இந்த வழியாக பார்த்திங்கன்னா அப்போ பல வருடங்களுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வாசனை திரவியங்கள், அப்புறம் தரை விரிப்பான், அதுக்கப்புறம் தானியங்கள், முத்துக்கள், இஞ்சி, கிராம்பு, மிளகு, தேன், புகையிலை, கரும்பு, பார்லி, அரிசி, கோதுமை, மக்காச்சோளம் இந்த வழியாக வந்து கொண்டு போயிருக்காங்க. இப்போ சீனாவோட பொருட்களும் இந்த பக்கம் கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்திருக்காங்க. காலநிலை பார்த்திங்கன்னா அண்டார்டிகா இருக்குல்ல, அந்த அளவுக்கு வந்து இங்கே பனிப்பொழிவு இருக்குன்றாங்க. எந்தெந்த மாதத்தில் எவ்வளோ இருக்குன்னா சராசரியாக பார்த்திங்கன்னா தினசரி அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா -19லேருந்து -2 வரைக்கும் இருக்கும். பிப்ரவரியில் பார்த்திங்கன்னா -18லேருந்து 0 வரைக்கும் இருக்கும். மார்ச்சில் பார்த்திங்கன்னா -14லேருந்து 7 வரைக்கும் இருக்கும். ஏப்ரலில் பார்த்திங்கன்னா -11லேருந்து 12 வரைக்கும் இருக்கும். சராசரி தினசரி குறைந்தபட்சம் பார்த்திங்கன்னா -36லேருந்து -33 வரைக்கும் இருக்கும் ஜனவரி மாதத்தில். பிப்ரவரி மாதத்தில் பார்த்திங்கன்னா -34லேருந்து -29 வரைக்கும் இருக்கும். மார்ச் மாதம் பார்த்திங்கன்னா -31லேருந்து -24 டிகிரி ஃபேரன்சியஸ் அளவுக்கு இருக்கும். அப்புறம் ஏப்ரலில் பார்த்தீங்கன்னா -25லேருந்து -13 வரைக்கும் இருக்கும். சராசரி மழைப்பொழிவு பார்த்திங்கன்னா 2.9 மில்லிமீட்டர் அங்குலங்கள் மழை பெய்யும் ஜனவரி மாதத்தில். பிப்ரவரி மாதம் பார்த்திங்கன்னா 4.1 அதிகபட்சம், குறைந்தபட்சம் பார்த்திங்கன்னா 1.6. அப்புறம் மார்ச் மாதம் பார்த்திங்கன்னா 5.3 மழைப்பொழிவு இருக்கும். ஏப்ரலில் பார்த்திங்கன்னா 3.8 1.5 அளவுக்கு மழைப்பொழிவு இருக்கும்னு சொல்கிறாங்க. இமயமோட சிகரங்கள்னு சொன்னால் மொத்தம் 14 இருக்குது. 8000 மீட்டருக்கும் உயரமானவை பார்த்திங்கன்னா என்னென்னன்றதை நம்ம பார்ப்போம். முதல் 14 உயரமான சிகரங்கள் எதுன்னு பார்த்திங்கன்னா எவரெஸ்ட்டு. இதோட உயரம் பார்த்திங்கன்னா 8848 மீட்டர். ரெண்டாவது பார்த்திங்கன்னா K2 8611. மூணாவது பார்த்திங்கன்னா கஞ்சன் ஜங்கா 8586. நாலாவது பார்த்திங்கன்னா லோக்தோசா 8516. நம்ம ஆளை காணோன்னு பார்த்தா இங்கே தான் உட்காந்துட்ருக்காப்புல, பனிக்கட்டியில் ஆடிட்டு இருக்காப்புல. சரி, போயிட்டு நம்மளும் ஒரு ரவுண்டு ஆடிட்டு வருவோம். அப்புறம் இந்த டீட்டெயில் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
கேட்ச் கேட்ச் போடுறானா? ஓ
ஃப்ரெஷ் ஸ்னோ ஃபால்ல இப்படிதான் இருக்கும்.
ம் பனிக்குள்ளே வந்தாச்சு. நாங்கள் பனியில் ஆடிட்டு இருக்கோம். எனக்கு லைட்டாக தலை வலிக்கிற மாதிரி இருக்குது. என்ன சொல்கிறாரு?
தாதா ஓகே, அங்கே இன்னும் நிறைய ஸ்னோ இருக்கான்,
என்னடா இன்னும் எவ்வளோ தூரம் போகணுமாண்டா?
அங்கே இன்னும் நல்லா இருக்கான்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கார்துங்லா பாஸ்க்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நிறைய வண்டிங்கெல்லாம் இருக்குது, நிறைய பேர் செல்ஃபிலாம் எடுத்துக்கிறாங்க. ஸோ இங்கெல்லாம் அந்த லடாக் ஃப்ளாக் கட்டியிருக்காங்க, பெரிய பெரிய ஃப்ளாக்லாம் கட்டியிருக்காங்க. நம்மளும் லடாக் ஃப்ளாக் வாங்கணும், எங்கேயாவது போய் வாங்கிட்டு வண்டியில் வந்து கட்டிடணும். அப்போ தான் லடாக் போயிட்டு வந்த அடையாளம் நம்மக்கிட்ட இருக்கும்.
வண்டி இங்கே எங்கே விடுறது? உள்ள என்ன இருக்கு?
உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கேன்டீன் மாதிரி இருக்கான், டீ கடை இருக்கான், டீ சாப்பிட்டு போகலான்னாங்க. இங்கெல்லாம் ஜாலியாக அந்த பனிக்கட்டில் சறுக்கி விளையாடுறாங்க ஃபேமிலிஸ்லாம் வந்து. நம்ம அதெல்லாம் விளையாடுறதுக்கு நம்மளால முடியாதுங்க, செம்ம இதுவாக இருக்குது. இறங்கி ஹெல்மெட்டை கட்டினாலே ஒரு மாதிரி கிர்னஸாக இருக்குது, வயிற்றெல்லாம் பெரட்டுது, அது மாதிரி இருக்குது. அதனால் நம்ம அதெல்லாம் போய் விளையாட முடியாது. இதுதான் பார்த்தீங்கன்னா உள்ள welcome போட்டிருக்காங்க. இது ஆர்மியோட ஒரு டீ ஸ்டால் போல் இருக்குது. பயங்கரமாக இருக்குங்க உள்ள. நல்ல காலம் கூட்டம் எதுவும் இல்லாமல் இருக்குது. நம்ம தான் வந்து உட்காந்துட்டு இருக்கோம். குளிர் காயறதுக்குன்னே தனியாக இது வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து நம்ம கையெல்லாம் சூடு பண்ணிக்கலாம். பயங்கர சில்னஸாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர் வந்து அந்த கையில் குளிர் காயிறாரு. நம்மளும் எல்லாத்தையும் கழட்டி போட்டு குளிர் காய வேண்டியதுதான் கொஞ்சம் நேரம். சூப்பராக இருக்கும் போல இருக்குது, பார்த்தாலே வேற லெவலில் இருக்கும் போல இருக்குது. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஆர்மியோட இதுலேயே சிம்பல்லையே போட்டு இது போட்டிருக்காங்க. மேலே அந்த தேசிய கொடி மாதிரிலாம் போட்டிருக்காங்க பாருங்க, மேலே தெரியுதுங்களா? சிகப்பு வெள்ளை அந்த மாதிரி தோரணம் மாதிரி கட்டியிருக்காங்க. அதுவே பயங்கரமாக இருக்குது, பயங்கர சில்னஸாக இருக்குது. நம்மளோட ஃபர்ஸ்ட் அச்சீவ்மெண்ட் கார்துங்லா பாஸ் வந்தாச்சு, அதில் ஃபோட்டோவும் எடுத்தாச்சு.
வண்டி எடுத்துட்டு
இது அவர் வரவே இல்லை.
இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா ஸ்னோஃபால் அதிகமாகும்னாங்க. சீக்கிரமாக கிளம்புன்றதால நம்மளும் சீக்கிரமாக கிளம்பிடலான்னு சொல்லிட்டு இப்போ வந்து லூப்ரா வேலிக்கு தாங்க போனோம். ஹண்டர்ன்ற இடத்துக்கு போனோம். நம்மளுக்கே நாக்கு தள்ளுதுன்னா அந்த ஃபாரின்லேருந்து அமெரிக்காலேருந்து வந்தாங்களே சைக்கிளில் வராங்க, அவங்க நிஜமாக நாக்கு தள்ளி தான் இருக்கும்.
இன்னும் போகிற இடம்லாம் பயங்கர டஃப்பாக தான் இருக்கும் போல்.
நம்ம எவ்வளோ எவ்வளோ பேசுகிறோம் அவ்வளோ எவ்வளோ எனர்ஜி வேஸ்ட்டாக போகுது.
ஆக்சிஜன் இல்லை.
அப்பா இதெல்லாம் ஃபுல்லாக பனிமலை தாங்க. எல்லா இடமும் பனிமலையாகவே இருக்குது. மைல்டாக தலைலாம் வலிக்குது.
இன்னும் போக போக இது இறங்கிட்டே தான் போகுது. இங்கே பாருங்க. ஸோ இது ரொம்ப இங்கே பார்த்தீங்கன்னா பனிச்சரிவுலாம் ஏற்பட்டிருக்கு. வைசரை திறந்து வச்சுட்டு ஓட்ட முடியல, ரொம்ப இதுவாக இருக்குது.
இப்போ தான் நம்ம அந்த ஏதோ ஒரு பாஸ் சொல்லுவாங்க, அந்த பாஸுக்கு வந்திருக்கோம். இன்னும் அடுத்தடுத்து நிறைய போக வேண்டிய இடம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஆஃப் ரோடாக வேறு இருக்குது. இதில் வேகமாக வேறு ஓட்டுறாங்க, பொறுமையாகவும் போக மாட்டேங்கிறாங்க. ஸோ சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, என் குருநாதரே சரணமையப்பா, ஏற்றம் தர வேணும் பகவானே சரணமையப்பா, ஓம்கார பொறும்பருளே சரணமையப்பா. இவ்வளோ நான் சரணம் வந்து முடியாமல் சொல்கிறேன் ஐயப்பனை, என் கூட துணைக்கு வா ஐயப்பான்னு சொல்லிட்டு இருக்கேன்னா கையெல்லாம் அப்படியே விரைச்சி போச்சு. ஸோ இங்கே பிரேக் அடித்தாலும் வழுக்கி விட்டுரும் போல இருக்கு. பிரேக்கும் பிடிக்கக்கூடாது, ஸ்க்ளெச்சை ஆஃப் ஸ்க்ளெச்சை பிடிச்சிட்டு பொறுமையாக தான் போகணும் போல இருக்கு இந்த ரோட்லாம். ஸோ சைடு ஃபுல்லாக ஸ்னோவாக இருக்குது.
சத்தியமாக சரியான ஆஃப் ரோடுங்க. ரோடு ஃபுல்லாக குழி குழியாக இருக்குது. வா, பயங்கரமாக இருக்குது. அப்படியே பாருங்க, ஐயோ எவ்வளோ பள்ளம் பள்ளமாக இருக்குது. ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடுக்கு தான் போக முடியும். ஆஹாஹாஹா, சரியான ஐஸில் வந்து மாட்டியாச்சு. அப்படியே ஸ்னோஃபால் ஆகி ரோடுக்கெலாம் வந்துட்டுருக்கு. ஸோ இதை வந்து அந்த பிஆர்ஓ சொன்னல ரோடு தான் அவங்க வந்து க்ளீன் பண்ணுவாங்க இந்த வேலையெல்லாம். அதுக்காக அவங்க வந்து அங்கங்கே வண்டியில் ஏற்றி வச்சு ரெடியாக இருக்காங்க. பார்க்குற இடத்துல நிறைய பேர் இருந்தாங்க, பார்த்தோம். அப்பா நான் இப்போ ஏதோ நல்லா பேசுகிறேங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு பேசுகிறேன், முடியவே இல்லை. பேச நம்ம எனர்ஜிலாம் வேஸ்ட் ஆகும். அதனால் நான் வந்து கொஞ்ச நேரம் கழித்து கொஞ்சம் நல்ல ஸ்மூத்தான ரோடு வந்த பிறகு நான் ஃபோன் திரும்பவும் பேசுகிறேன் நான். ஓகே, மலையோட மலை சிகரம் சொன்னால 14, 4 சொல்லியாச்சு. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா மக்காலுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து 8462 அடி உயரத்தில் இருக்குது. அப்புறம் ஆறாவது பார்த்தீங்கன்னா சோ ஓயோ 8201.
இப்போ பார்த்தா கொஞ்சம் பனிப்பொழிவு கம்மியாக இருக்குது.
இந்த வீசிங் இருக்கிறவங்க, அப்புறம் இந்த ஆஸ்துமா இருக்கிறவங்க, இந்த மூச்சு திணறல் ஏற்படுற வியாதி இருக்கிறவங்களாம் இங்கே வந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அவங்க வரதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பனி இல்லாத டைமில் அங்கே வரத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். அது என்ன சீசனுங்கிறத செக் பண்ணிட்டு வாங்க.
இந்த உடம்பு ஃப்ரீஸ் ஆகிடுச்சுன்னா ஓவராக ஒரு அதுக்கான வியாதி பேர் வந்து இங்கிலீஷ் பேர் தெரியல, பட் ஒரு வியாதி ஒன்று இருக்குது. அது வந்ததுன்னா என்ன ஆகும்னா, முதல்ல வந்து மூச்சு திணறல் ஏற்படும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதான் பார்த்தீங்கன்னா அப்பா என்ன மாதிரி இருக்குது பாருங்கள். ஐயோ இந்த பாருங்கள் பனி. ஹே, நான் பனியை கையில் எடுத்து போட்டு காட்டினேன் பார்த்தீங்களா இல்லையா? இந்த பாருங்க எப்படி இருக்குது பாருங்க கீழெல்லாம். ஓட்டிக்கிட்டே இருந்தால் ஒன்றும் தெரியல, நின்றுட்டா அவ்வளோதான். இந்த பாருங்க அப்படியே ஐஸு கூர்ப்பு கூர்ப்பாக இருக்கு பாருங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு பிஆர்ஓ ஃபுல்லாக வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ யாருக்கும் முடியல சொல்லிட்டு ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பனி பொழிவு கொஞ்சம் நின்றுருக்கு. ஸோ ரொம்ப பனி பொழிஞ்சிட்டே இருந்ததால் ஒன்றும் முடியாமல் இருந்தது. இப்போ பனிப்பொழிவு வந்து கொஞ்சம் நின்றுருச்சு. நின்றதால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண முடியுது. ஆனால் இந்த கைக்கு இருக்க சில்னஸ் தான் ஒன்றும் பண்ண முடியல, ஒன்றுமே பண்ண முடியல. கையில் இருக்க சில்னஸ் அப்படி ஒரு சில்னஸாக இருக்குது. ஸோ நம்ம எங்கேயாவது கவர் பார்த்து மஸ்ட்டு கவர் பார்த்து வாங்கி போட்டே ஆகணும் கையில். இல்லை இந்த பார்த்தீங்களா கல் பட்டு எப்படி ஸ்லிப் ஆச்சு தெரியுமா? இப்போ ஜஸ்ட்டு மிஸ்ஸு, இல்லைன்னா அவ்வளோதான், விருண்டு பிறண்டு போயிருப்போம். ஸோ வர கார்காரங்களாம் வந்து கொஞ்சம் வழி விட்டு வராங்க. அது வரைக்கும் ஒரு நல்ல செய்தி.
மூக்கெல்லாம் எரியுதுங்க பயங்கரமாக. மூக்குக்குள்ளெல்லாம் அப்படியே குபு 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 குப்புன்னு அப்படியே எரியுது அப்படியே. ஸோ சில பேர் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க, சிலர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எனக்கும் பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. பட் ஆனால் நிற்கவே முடியல. நின்றா கையெல்லாம் அப்படியே தலை சுத்துது. போயிட்டு என்ன தெரியல, நின்றுட்டுனா அப்படியே தலை சுத்தல், கொமட்டல், வயிறு திரட்டுறது, மூச்சு திணறல் இதெல்லாம் ஏற்படுது.
மூணாவது பார்த்தீங்கன்னா கசோரி பிரம் 8080 அடி உயரம். 12வது பார்த்தீங்கன்னா பைச்சான் சங்கரி 8047. 13வது பார்த்தீங்கன்னா கசோர்புரம் 8035. சீசா பங்மா 14வது 8013 அடி உயரம். ஸோ இவ்வளவு மலை சிகரங்கள், உயரமான மலை சிகரங்கள் இருக்குது நம்ம இமயமலையில் பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் நந்தாதேவி 7816 மீட்டர், திரிசூலி 7074 மீட்டர், பஞ்சசூலி 6904 மீட்டர். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். எவரெஸ்டில் ஆரம்பித்து பஞ்சசூலி வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன் உயரமான மலை சிகரங்களை பற்றி. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸோ இங்கே எதிர்க்க வரவங்களாம் நம்மளுக்கு வந்து எல்லாம் ஒரு தம்ஸ்அப் காட்டிட்டு போகிறாங்க. தம்ஸ்அப் மீன் விரலை காட்டிட்டு போகிறாங்க. சூப்பர் சொல்லி என்கரேஜ் பண்ணுறாங்க. எல்லாமே ஆஃப் ரோடு தாங்க, வேறு லெவலில் இருக்குது. இந்த ஸ்னோஃபால்லாம் குறைஞ்ச பிறகு தான் கொஞ்சம் பேசுறதுக்கே தெம்பு வந்திருக்கு. ஸோ அவ்வளோ சுற்றி ஒரே அவ்வளோ பனியாக இருந்தது. ஆட்டோமேட்டிக்காக நம்மளை சைலண்ட் ஆக்கிடுதுப்பா. இந்த பிஆர்ஓ பார்த்தீங்கன்னா எப்படிலாம் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறாங்க பாருங்கள். அவ்வளோ ஒரு பனிலையும் வந்து அவங்க சாதாரணமாக ஜர்க்கின் போட்டுட்டு அவ்வளோ இதுவாக வேலை செய்கிறாங்க பாருங்கள். ஸோ இந்த ஏரியா வந்து கண்காணிச்சிக்கிட்டே இருப்பாங்க. எங்கெல்லாம் ரோடு டேமேஜ் ஆகுது பார்த்து உடனே உடனே வந்து சரி பண்ணிகிட்டே இருக்காங்க. அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க, அவ்வளோ ஒரு சீக்கிரமாகவும் பண்ணுறாங்க. இந்த டைம் ஒரு பெரிய thanks சொல்லிக்கலாம் நம்ம. அவங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட் அடிக்கலாம், தப்பே கிடையாது. உண்மையிலே வந்து அவங்க தான் நம்மளுக்கு தெய்வமாக தெரியுறாங்க. இந்த குளிர்லேயும் வந்து அவங்களோட வேலையை வந்து விடாமல் செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட், மனமார்ந்த நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பாராட்டும் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நம்ம ஆளுங்க எதுக்கும் அசர மாட்டாங்கங்கிறது இது ஒரு முன் உதாரணம். வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரனை உருட்டி எடுத்துருவானுங்க நம்ம ஆளுங்க. சரியான ஆளுங்க தான். இங்கே பார்த்தீங்கன்னா பைக்கில் வர்றதை விட காரில் வர்றது இன்னும் நல்லா இருக்கும் போல இருக்குது. நிறைய பேர் வந்து காரில் வராங்க. ஸோ அதுவும் நல்லா சேஃபாக வரலாம். நல்லா ஆனால் நல்லா ஓட்ட தெரிஞ்சவங்களாக இருந்தால் மட்டும் தான் காரில் இங்கே வர முடியும். கார் நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக ஹில்ஸில், அதுவும் இது மாதிரி இடத்துல சுச்சுவேஷனில் ஓட்டுறதுக்கான நல்ல ஆளாக இருந்ததுன்னா டிரைவரை போட்டு வரலாம். இல்லை நீங்கள் ஓன் கம் டிரைவராக இருந்தாலும் வரலாம். ஆனால் பயங்கர ஜாக்கிரதையாக ஓட்டணும். கண்ணில் வந்து விளக்கெண்ணெயை விட்டுட்டு ஓட்டணும், அப்போ தான் ஓட்ட முடியும். நம்ம வீடியோ இந்த இடத்தோட முடிச்சுக்கிறோம். நாளைக்கு இதோட கண்டினியூட்டி வரும். நாளைக்கு வந்து நம்ம நூப்ரா வேலிக்கு போகிற வீடியோ வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு குட்டி லைக் மட்டும் போடுங்க, பார்க்கலனாலும் பரவாயில்ல. நூப்ரா வேலியை பற்றி பல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks.
அவர் தான் வரணும். அவர் வந்து கட்ட முடியும்.